ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லோரும்? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சூப்பராக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தீபாவளி வீடியோ. தீபாவளி கழிஞ்சு 12 நாள் கழித்து வீடியோ போடுறீங்கன்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். டைம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், சரி கொஞ்சம் வெயிட் பண்ணி போட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ போடுறோம். ஏன்னா உடனே போட்டால் கண்ணு வச்சிடுறாங்க வீட்டு மேலே. அதுக்காக தான் கொஞ்சம் லேட்டாகவே பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் தீபாவளி கழிஞ்சு இந்த வீடியோ போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் இல்லை, தீபாவளினாவே நம்மளுக்கு தெரியும், எல்லாம் சாப்பாடு, நல்ல புது ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி தான் சாமி கும்பிட்றவங்க சாமி கும்பிடுவோம், இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். சரி, அந்த டைமில் எல்லா நாளுமே தான் நம்ம லேடிஸுங்க வேலை செஞ்சிட்ருக்கோம். சரி, ஒரு நாள் தீபாவளிக்கு லீவ் கொடுக்கலாமேன்னு எங்கள் வீட்டில் இருக்க ஜென்ஸுங்கெல்லாம் சேர்ந்து சரி ஆர்டர் பண்ணிட்டோம். என்ன முன்னே எல்லாம் நாங்கள் வந்து ஜாலி பிரியாணி வேறு பிரியாணி ஆர்டர் பண்ணோம். இப்போ தான் நம்ம தருமபுரியில் சேலம் ஆர்ஆர் ஓப்பன் பண்ணிட்டாங்கல்ல, சரி இந்த டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். காம்போவாக வந்தது. அதில் என்னென்னா ப்ரெட் அல்வா, அதுக்கப்புறம் வந்து முட்டை ரைத்தா, அப்புறம் என்ன சொல்லுவோம் கத்திரிக்காய் அந்த இது கொடுப்பாங்கள்ல குழம்பு, அது மாதிரி கொடுத்துருந்தாங்க. சிக்கன் பிரியாணியில் மட்டும் முட்டை வச்சுருந்தாங்க, மட்டன் பிரியாணியில் முட்டை வைக்கல. ஸோ சேட். ஏன்னா கம்மியாக தான் வந்துச்சு, இருந்தது நிறைய பேர் இருந்தோமா. சிக்கன் பிரியாணியில் மட்டும் ஒரு 6 7 கொடுத்துருந்தாங்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே, இருந்ததை வந்து முட்டை கேட்குறவங்களுக்கு மட்டும் ஷேர் பண்ணிவிட்டு நாங்கள் மீதியை வந்து சாப்பாடு மட்டும்தான் சாப்பிட்டோம். சாப்பாடு நல்லா இருந்துச்சு. என்ன ஒன்று, நம்மளுக்கு பாஸ்மதி ரைஸ்னால் கொஞ்சம் ஆவறதில்லை. ஏன்னா சீரக சம்பா, இந்த புல்லட்டு, இந்த மாதிரி ரைஸ் எல்லாம் சாப்பிட்டு பழகிட்டதுனால நம்மளுக்கு பாஸ்மதி ரைஸ் சாப்பிட்டாவே ஒரு வித்தியாசமான ஒரு இதாக இருந்துச்சு. அண்ட் டேஸ்ட் வைஸ் ஓகே தான், நல்லா தான் இருந்தது. பிள்ளைங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் சாப்பிட்டாங்க. ஸ்பெஷலாக சிக்கன் பிரியாணி விட மட்டன் பிரியாணி நல்லா இருந்த மாதிரி தான் சொன்னாங்க எல்லாருமே. நல்லா இருந்துச்சு மட்டன் பிரியாணி அப்படின்ற மாதிரி தான். என்ன ஒன்று, பண்டிகை நாளில் நாம் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டா அது ஒரு ஸ்பெஷலாக இருக்கும். ஏன்னா நான் வந்து ஊருக்கு போயிட்டேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். சரி, நான் போயிட்டு ஆஃப்டர்நூன், தீபாவளி ஆஃப்டர்நூனே நான் இங்கே ரிட்டர்ன் ஆகிட்டேன். அதனால் வந்து சமைக்கிறதுல அவங்களும் எங்கள் நடுநாத்தனாருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்றதுனால அவங்களாலையும் சமைக்க முடியல. ஏன்னா நான்வெஜ் நாங்கள் தான் செய்வோம், அதனால் சமைக்க முடியலன்றதுனால ஆர்டர் போட்டுச்சு. இல்லைனாலும் ஆர்டர் போட வச்சுருவோம்ல. அப்புறம் எல்லாம் ஒரு வழியாக எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா சூப்பராக பட்டாசு வெடித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பிள்ளைங்க வந்து தீபாவளின்னா சாப்பாடு சாப்பிட்றாங்களோ இல்லையோ, சாப்பாடு மாதிரி பட்டாசு தான் கேட்பாங்க, நிறைய நிறைய நிறையன்ட்டு. அவங்களுக்கு அவ்வளோ பட்டாசு வாங்கி கொடுத்து இவ்வளோதானா அப்படின்ற மாதிரி தான் பிள்ளைங்களோட மனநிலை இருக்கும். என்ன அந்த காசு கரியாக்குறது கரியாக்குறதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா? இங்கே கரியெல்லாம் சாம்பல் ஆக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ பட்டாசு எரித்து சாம்பல்லாம் ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவ்வளோ பணம் கொடுத்து வாங்கி நம்ம அதை இப்படி வேஸ்ட் பண்ணுறது எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா பட்டாசுலாம் ஆனால் பிள்ளைங்களோட திருப்திக்காக வாங்குறது. ஏன்னா அவங்க வந்து அதிகமாக லைக் பண்ணுறது பட்டாசு தான் பிள்ளைங்க. அப்புறம் என்ன அடுத்து முடிச்சு பட்டாசு வெடிச்சு முடிச்சுட்டு ஒரு வழியாக அடிச்சு பிடிச்சி டிக்கெட் அமரன் படத்துக்கு வாங்கிட்டாங்க. ஒரு 20 டிக்கெட் வாங்கியிருந்தாங்க. எல்லாரும் போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய பேட் லக், என்னால் போக முடியல. ஏன்னா என் சின்ன பையனுக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால நானும் எங்கள் வீட்டுக்காரரு நின்றுட்டோம். அவங்கெல்லாம் ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு படம் பார்த்துட்டு வந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.